உங்கள் pf அக்கௌண்ட்லேருந்து அட்வான்ஸாக பணம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஸ்கிப் பண்ண பாருங்கள். ஸ்கிப் பண்ண அந்த வீடியோ புரியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் குரோம் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி UAN login சொல்லி டைப் அடிங்க. டைப் அடித்து போனீங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு ஒன்று இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் UAN password captcha கோடு கொடுக்க சொல்லணும். கொடுத்து சைன்இன் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும். உள்ளே போனீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு OTP number வரும். அந்த OTP number captcha கோடு கொடுத்து சப்மிட் பண்ணிங்கன்னா உள்ள ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அந்த ஃபார்ம் ஓப்பன் ஆன உடனே உங்கள் மொபைலில் கார்னரில் இருக்கிற மூணு டாட்டை கிளிக் பண்ணி அதில் டெஸ்க்டாப் சைட்டை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் எடுக்க வேண்டிய ஃபார்ம் எல்லா டீட்டெயில்ஸ் காட்டும், இல்லைன்னா காட்டாது. அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்து இது மாதிரி தாங்க வரும். அதில் ஆன்லைன் சர்வீஸ்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து கிளைம்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்கள் மொபைலில் கார்னர் இருக்கிற மூணு டாட்டை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட்டு மூடை வந்து எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஃபார்ம் இப்படி தான் ஓப்பன் ஆயிருக்கும். அதில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரை கொடுக்க சொல்லலாம். அக்கௌண்ட் நம்பரை மிஸ் பண்ணாமல் கரெக்டாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வெரிஃபை ஆகி இப்படி தான் வரும். அதில் நீங்கள் டேர்ம் அண்ட் கண்டிஷனுக்கு எஸ் கொடுத்துருங்க. எஸ்ன்னு கொடுத்தோன்னே உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலரில் டிக் காட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் அண்ட் கிளைம்னு இருக்குது பார்த்தீங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா ஃபார்ம் இப்படி தான் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா செலக்ட் கிளைம் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆப்ஷன் காட்டும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 31ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். எல்லாத்தையும் ஒவ்வொன்றா என்ட்ரி கொடுங்க. அதில் செலக்ட் சர்வீஸ்ன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் pf account ஒன்று தான் வச்சுருக்கீங்க, நீங்கள் என்றைக்கு அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணவே இல்லைன்னா பிரச்சனை இல்லை, அதில் ஒன்று தான் காட்டும். அதை கிளிக் பண்ணுங்கள். சப்போஸ் 2-3 தடவை நீங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 2-3 காட்டும். கரண்ட்டில் எது இருக்கோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தா செலக்ட் அட்வான்ஸ் பேரண்ட் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்குள்ள என்ன இருக்கும்னா நீங்கள் என்ன ரீசனுக்காக அட்வான்ஸாக பணம் எடுக்கிறீங்கன்னு சொல்லி டீட்டெயில்ஸ் காட்டும். ஒவ்வொன்றா இருக்கும். பவர் கட்டாக இல்லை உடல்நலக்குறைவா அப்படின்னு இருக்கும். நீங்கள் இல்னஸ்ன்னு கொடுத்துருங்க அப்படின்னா உடல்நலக்குறைவுன்னு அர்த்தம். அதை கிளிக் பண்ணி கொடுத்தோன்னே நீங்கள் அட்வான்ஸாக எவ்வளோ பணம் எடுக்க போகிறீங்களோ அதை டைப் அடிங்க. ஒரு 15,000 20,000 உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி டைப் அடிங்க. அது கீழே பார்த்தா எம்ப்ளாயி அட்ரஸ்ன்னு இருக்கா, அதில் உங்கள் அட்ரஸ் வந்து டைப் பண்ணிங்க. நீங்கள் என்ன அட்ரஸ் கொடுத்தீங்களோ அதே அட்ரஸை கொடுங்க, மாற்றி கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தா என்ன ஸ்டேட்டுன்னு கேட்கும். நீங்கள் என்ன ஸ்டேட்டோ அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாடுன்னு கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா டிஸ்ட்ரிக் கேட்கும். நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கு, இப்போ நீங்கள் சிவகாசி திண்டுக்கல் அப்படின்னா நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அதை கொடுத்துருங்க. அதுக்கீழே சிட்டின்னு இருக்குது. சிட்டினா நீங்கள் எந்த ஏரியாவோ அந்த ஏரியாவை டைப் அடிச்சிருங்க. அதுக்கு கீழே உங்கள் ஏரியாவோட பின்கோடு கேட்கும். உங்கள் பின்கோடையும் கொடுத்துருங்க. நீங்கள் ஃபார்ம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்கள் பேங்க் பாஸ்புக்கை ஸ்க்ரீன்ஷாட்டாவோ இல்லை ஃபோட்டோவோ எடுத்து வச்சுக்கோங்க. அது 100 கேபிக்குள்ளே தான் 500 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் அப்லோட் ஆகாது. சப்போஸ் கூட இருக்குன்னா கவலைப்படாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் அது கேபி கணக்கில் குறைஞ்சிரும். அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் இதுக்குள்ளேயே போகணும். அதுக்கப்புறம் பார்த்தா சூஸ் ஃபைலுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இப்படி தான் காட்டும். அதில் வைல் யூஸிங் தி ஆப்னு இருக்குதா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா உங்கள் கேலரிக்குள்ளே போயிடும். உங்கள் கேலரிக்குள்ளே 500 கேபிக்குள்ளே உங்கள் பேங்க் பாஸ்புக்கை ஃபோட்டோவோ இல்லை ஸ்க்ரீன்ஷாட்டோ எடுத்து வச்சுருப்பீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேர்ம் அண்ட் கண்டிஷனுக்கு நீங்கள் ஓகே சொல்கிறீங்களான்னு கேட்கும். அதாவது டிக் மார்க் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த டிக்கு கொடுத்துட்டு கெட் ஆதார் ஓடிபின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஆதாரோட லிங்க் பண்ண மொபைலுக்கு OTP number வரும். அந்த நம்பரை வந்து என்ட்ரி கொடுக்க சொல்லும். உங்கள் மொபைலுக்கு வந்து ஓடிபி நம்பரை என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே validate OTP and submit claim form இருக்கிறத அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே கீழே ஒரு க்ரீன் கலரில் ஒரு மெசேஜ் மாதிரி வரும். அந்த மெசேஜ் என்ன எழுதிக்கும்னா சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு எழுதியிருக்கும். அப்படின்னா நீங்கள் எல்லாமே டன்னாக முடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. நீங்கள் அப்ளை பண்ண ஒரு வாரத்துக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிடும். இதுக்காக நீங்கள் வந்து ப்ரொசஸிங் சென்டரில் போய் தான் அப்ளை பண்ண அவசியம் இல்லை. உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் மொபைலில் இருந்தே நீங்கள் அப்ளை பண்ணி பணம் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.